நான் இப்போ கேட்குறேன் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் அந்த மாணவிய பாலியல் துன்புறுத்தல் பண்ணினாரா இல்லையா இங்கே பிஎஸ்பி பள்ளிக்கூடத்துக்கு கவிஞர் கனிமொழியா அவங்க இந்த பள்ளிக்கூடத்தை அரசு எடுக்க வேண்டி இருக்குன்னு அன்னைக்கு அறிக்கை கொடுத்தாங்க இஸ் கனிமொழி கவிஞர் கனிமொழி எங்கே இருக்காங்க ஏன் தேட வேண்டியிருக்கு உங்கள் தொகுதியில் பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு ஏன் பேசலை நான் கேட்குறேன் இது ஹிந்து பள்ளி கூட பேசுனீங்க அது முஸ்லீம் பள்ளிக்கூடம் பேச மாட்டிங்களா நான் ஒரு கேள்வி கேட்கறேன் தமிழத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்காக பேசுறதுக்கு எந்த அருகதையாவது இருக்கா ஏனென்றால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர் மகன் தமிழ் படிக்கலைன்னு செய்தி வந்தது ஸ்டாலின் குழந்தைகள் தனிமொழி குழந்தைகள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இருமொழி கொள்கை படிக்கிறீங்களா ஃபாலோ பண்ணுறீங்களா உங்கள் பள்ளிக்கூடம் வெக்கமே இல்லாமல் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துகிற குற்றவாளிகளின் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஐ ஐஎம் ஃபார் இட் சிபிஎஸ்சி சிலபஸை நான் எதுக்கலை ஆனால் நாம் தமிழ் வேஷம் போடலை ஆனால் இந்த தமிழ் வேஷம் போடுற இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் அவங்க குழந்தைகள் மூணு மொழி படிக்கும் நாலு மொழி படிக்கும் ஆனா என் ஏழை தமிழ் விவசாயின் குழந்தை மூணாவது மொழி படிக்க கூடாதா ஏழை தொழிலாளர் குழந்தை படிக்க கூடாதா இவர்கள் தீய சக்தியா இல்லையா ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில சேர்க்க மாட்டீங்க உங்க குழந்தைகளை ஆகவே இந்த மொழி தகுடு திட்டம் உங்களுடைய மோசமான நடவடிக்கை மக்கள் விரோத செயல்கிறேனா சாதாரண ஏழு எளிய மக்களுக்கு நீங்க தடை போடுவீங்க அரசு பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு ஆப்ஷனலாக நீங்கள் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோட மத்தியில் ஆட்சி இருந்தது அந்த பத்து வருஷமும் மூணாவது மொழிங்கிறது ஹிந்தி இருந்தது முதல் முதல்லாம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திரு ரங்கன் கமிட்டியினுடைய பரிந்துரையின் பேரில் தாய்மொழி ஆங்கிலம் எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ்ன்னு கொடுத்துருக்கிற ஒரே அரசாங்கம் இன்றைக்கி சுதந்திர இந்தியாவிலேயே நான் பிரதமர் மோடி அவருடைய அரசாங்கம் தான் சென்னையில் இருக்கிற எல்லா கார்பரேட்டர்ஸும் அவங்க குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில் படிக்கிறதா அல்லது சிபிஎஸ்சியில் படிக்கிறதான்னு லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் ஏன்னா ஏற்கனவே நான் நாற்பது திராவிட முன்னேற்றக் கழக தலைவர்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை பற்றி பட்டியல் வெளியிட்டவாம் நாலு வருஷம் முன்னாடியே அது இவர்கள் ரெட்ட வேஷம் போடுறவங்க தன் வீட்டுக்கு ஹிந்தி வேணும் தன் வீட்டுக்கு சம்ஸ்கிருதம் வேணும் ஆனால் தமிழ் ஏழை தமிழ் மக்கள் படிக்கக்கூடாது குரவலையை நிற்குவேன் படிக்காதேன்னு சொல்லுவேன் அதெல்லாம் சரியில்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தல்கள் மிக துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றன இந்த தினம் கட்சியினுடைய கோர் கமிட்டி மற்றும் மூத்த தலைவர்களது கூட்டம் கட்சி முடிவு செய்திருக்கின்ற காலகட்டத்திற்குள் கிளைத் தேர்தல்கள் முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் கிளைத் தேர்தல்கள் முடியும் டிசம்பரில் நகர் ஒன்றியத்திற்கான தேர்தல் பிறகு மாவட்ட தேர்தல்கள் முடியும் மாநில தலைவர் தேர்தல் அகில இந்திய தலைவர் தேர்தல் ஜனவரியிலே நடத்தப்படும் அதற்காக உறுப்பாளர்கள் யார் யார் எந்தெந்த மாவட்டத்தில் பணியாற்றுவது ஆகிய விஷயங்கள் இன்று முடிவு செய்யப்பட்டன நீதிமன்றத்தின் மூலமாக இந்த விஷச்சாராய அரசின் செயல்பாட்டின் காரணமாக அறுபத்தி எட்டு பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்தார்கள் அது பற்றி இப்போ சிபிஐக்கு நீதிமன்றமே சிபிஐ விசாரிக்கட்டும் என்று கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது ஏன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இந்த புது பேரே இருக்கு டாஸ்மாக் சாராயம் சந்துக்கடை சாராயம்னு ஒன்று ஏன்னா என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகன் அவர்களே ஒத்துன்று டாஸ்மாக் சரத்தில் போதை ஏறுறது இல்லைங்கிறதுனால சந்துக்கடை சரத்தை தேடி தமிழ் குடிமக்கள் போகிறாங்க அப்படின்னு அரசாங்கத்தினுடைய முழு ஃபெயில்யூர் கள்ளக்குறிச்சி சம்பவம் இட் இஸ் ஸ்லர் ஆன் தி ஃபேஸ் ஆஃப் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகவே அது சிபிஐ விசாரிக்கிறது தான் ஆரம்பத்துலேருந்து நாம் கேட்டோம் இன்னைக்கு நீதிமன்றத்தே அது முடிவு செய்யப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது அதாவது எல்ஐசி விஷயத்தில் எல்லா மொழிகளிலும் அவங்க அந்த ஆடு கொடுத்துருந்தாங்க அது சில ஸ்நாக்ஸ் மூலமாக தமிழ் வரல ஆனால் எனக்கு பெரிய ஆச்சரியம் உடனே முதலமைச்சர் அது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து பேசுறது நான் ஒரு கேள்வி கேட்குறேன் தமிழத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்காக பேசுறதுக்கு எந்த அருகதையாவது இருக்கா ஏனென்றால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர் மகன் தமிழ் படிக்கலைன்னு செய்து வந்தது அவர் தன் மகனை தன் வீட்டில் நீங்கள் தமிழ் சொல்லி கொடுக்க மாட்டீங்க ஆனால் தமிழக மக்களுக்கு இருமொழி கொள்கைன்னு பேசுவீங்களா ஸ்டாலின் குழந்தைகள் தனிமொழி குழந்தைகள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இருமொழி கொள்கை படிக்கிறீங்களா ஃபாலோ பண்ணுறீங்களா உங்கள் பள்ளிக்கூடம் வெக்கமே இல்லாமல் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துகிற குற்றவாளிகளின் கட்சி திராவிட ஐ ஐஎம் ஃபார் இட் சிபிஎஸ்சி சிலபஸை நான் எதிர்க்கலை ஆனால் நாம் தமிழ் வேஷம் போடலை ஆனால் இந்த தமிழ் வேஷம் போடுற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க குழந்தைகள் மூணு மொழி படிக்கும் நாலு மொழி படிக்கும் ஆனால் என் ஏழை தமிழ் விவசாயின் குழந்தை மூணாவது மொழி படிக்கக்கூடாதா ஏழை தொழிலாளர் குழந்தை படிக்கக்கூடாதா இவர்கள் தீய சக்தியாக இல்லையா இன்னைக்கு மகேஷ் பொய்யா மொழி கிளாரிஃபை ஏன் உங்கள் பையன் ஃப்ரெஞ்சு படிக்கணும் ஏன் தமிழ் படிக்கலை ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில் சேர்க்க மாட்டீங்க உங்க குழந்தைகளை ஆகவே இந்த உங்களுடைய மோசமான நடவடிக்கை மக்கள் விரோத செயல்கிறேனா சாதாரண ஏழு எளிய மக்களுக்கு நீங்க தடை போடுவீங்க அரசு பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு ஆப்ஷனல் நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோட மத்தியில் ஆட்சியில் இருந்தது அந்த பத்து வருஷமும் மூணாவது மொழிங்கிறது ஹிந்தி இருந்தது முதல் முதல்லாம் மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திரு கஸ்தூரிரங்கன் கமிட்டியினுடைய பரிந்துரையின் பேரில் தாய்மொழி ஆங்கிலம் எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ்ன்னு கொடுத்துருக்கிற ஒரே அரசாங்கம் இன்னைக்கு சுதந்திர இந்தியாவிலேயே பிரதமர் மோடி அவருடைய அரசாங்கம் தான் ஏன்னா இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ் காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தப்போ முடிவு செய்யப்பட்டது அதில் மூணாவது மொழி ஹிந்தி ஆர் சன்ஸ்கிரிட்னு இருந்ததை எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லி எல்லா மொழிகளுக்கும் முன்னுரிமை கொடுத்து அவரவர் தங்கள் குழந்தைகளை தான் விருப்பப்பட்ட மொழி கற்றுக் கொடுக்கலாம்னு சொன்னால் திருப்பி திருப்பி கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் முதல்வர் அவர்களும் சரி அவருடைய திரவிடியன் ஸ்டாக்கு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது மத்திய அரசை குறை சொல்லுவதை மக்கள் மறுத்தளிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் உங்க வேஷம் இனிமே எடுபடாது அறுபத்தி நாலு அறுபத்தேழு திராவிட முன்னேற்ற கழகம் வேற அன்னைக்கு நீங்க குற்றவாளியா இல்லை ரா ஆனால் இன்னைக்கு எல்லா திராவிட முன்னேற்றக் கழகம் முதலமைச்சர் குடும்பத்திலிருந்து எல்லாருமே குற்றவாளிகள் தமிழ் விஷயத்தில் ஆகவே பேச வேண்டாம் தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரியான ட்விட்டர் போடுறது அறிக்கை கொடுக்கறதெல்லாம் போது முதல்வர் அவர்கள் நிறுத்தி கட்டணம் நான் கேட்டுக்கேன் இல்லை நீங்கள் வந்திருக்கிற செய்தி அவர் மறுத்தாருன்னா அதையும் நம்ம வந்து ஒரு நான் ஏற்கனவே இப்போ அமைப்பு தேர்தல் இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன் இங்கே சென்னையில் இருக்கிற எல்லா கார்ப்பரேட்டர்ஸும் அவங்க குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில் படிக்கிறதா அல்லது சிபிஎஸ்சியில் படிக்கிறதான்னு லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் ஏன்னா ஏற்கனவே நான் நாற்பது திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை பற்றி பட்டியல் வெளியிட்டவன் நாலு வருஷம் முன்னாடியே அது இவர்கள் ரெட்ட வேஷம் போடுறவங்க தன் வீட்டுக்கு ஹிந்தி வேணும் தன் வீட்டுக்கு சம்ஸ்கிருதம் வேணும் ஆனால் தமிழ் ஏழை தமிழ் மக்கள் படிக்கக்கூடாது குறவலையை நெருக்குவேன் படிக்காதேன்னு சொல்லுவேன் அதெல்லாம் சரியில்லை ஓகே தேங்க்யூ அந்த பையனே சொல்லி நம்ம நண்பர் அதனால நான் திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யர்களின் கட்சி தானே நீங்க பாருங்க பொதிச்சு எழுந்தார் யாரோ ஒருத்தர் ஆன்மீகம் பேசினார்னு நம்ம அன்பில் பேட்டையிலே வந்து அப்படின்னு நான் இப்ப கேட்கறேன் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் அந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் பண்ணினாரா இல்லையா இங்கே என்ன பள்ளிக்கூடம் பிஎஸ்பி பிஎஸ்பி பள்ளிக்கூடத்துக்கு கவிஞர் கனிமொழியாக அவங்க இந்த பள்ளிக்கூடத்தை அரசு எடுக்க வேண்டியிருக்கும்னு அன்றைக்கி அறிக்கை கொடுத்தாங்க வேரிஸ் கனிமொழி கவிஞர் கனிமொழி எங்கே இருக்காங்க ஏன் தேட வேண்டியிருக்கு உங்கள் தொகுதியில் பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு ஏன் பேசல நான் கேட்கிறேன் இது ஹிந்து பள்ளி கூட பேசுனீங்க அது முஸ்லீம் பள்ளி கூட பேச மாட்டீங்களா எனக்கு ஆன்சர் தெரியணும் ஏன் கனிமொழி அவர்கள் பேசல ஏன் சும்மா இருக்கீங்க உங்க தூத்துக்குடி தொகுதியில் நடந்திருக்குல்ல பாலியல் வன்கொடுமை சரி அது சம்பந்தமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏன் மாய முடின் இருக்க ஒருத்தர் யாரோ விஷ்ணுவா மகாவிஷ்ணு அவர் ஏதோ ஆன்மீகம் பற்றி பேசிட்டாருன்னு எவ்வளவு நாடகம் போட்டார் வெட்கமே இல்லாம ஏன் இன்னைக்கு தூத்துக்குடி பத்தி பேசல அது உங்க பேட்டையில் வராதா அது ஓ கனிமொழி பேட்டையாவது மகேஷ் பேட்டையில வராது ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா விதத்திலும் தோற்று போன மக்கள் விரோத அரசாங்கம் பெண்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் பெண் குழந்தைகள் பற்றி கவலைப்படாத அரசாங்கம் அதனால தயவு செய்து லெட் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் கான்சன்ட்ரேட் இன் கவர்னன்ஸ்

பள்ளிக்கூட குழந்தையோட ஆயுதங்கள் அதனால தமிழ்நாட்டில் இது மற்றொரு உதாரணம் ஒரு லாயக்கற்ற மாநில அரசு தூக்கி எரியப்பட வேண்டிய மாநில அரசுன்னு நமக்கு புரியுது நன்றி

நான் உங்க மூலமா எங்க நேஷனல் லீடர்ஷிப்புக்கு பேசணும்னு அவசியம் தப்பு லீடர்ஷிப்புக்கும் எனக்கு எந்த கேப்பும் நாங்கள் சொல்லணுமோ அது உங்க மூலமா சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அதனால இதை நீங்க கேட்க வேண்டிய இடம் அவங்கள்ட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன் எந்த கட்சியோடும் கூட்டணி பற்றி பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அறிவிப்பு செய்ய மாட்டோம் அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை செயல்படுத்தும் இடத்தில் நாங்க இருக்கோம் இது நான் எத்தனதம் சொல்லி என்னைய மட்டும் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க இல்ல என் ஸ்ட்ராடெஜி நான் பார்ட்டிக்கு உள்ள விவாதிக்கணுமா இல்ல உங்களோட உட்கார்ந்து விவாதிக்கணுமா அப்ப நான் மேல பேசினதே அவசியம் இல்லையோ